எங்கள் அப்பா கேன்சர்னால இறந்தனால நம்ம ஃபேமிலியை ஹெல்த்தியாக வச்சுக்கிறணும், வெளி உலகத்துலேயே நமக்கு ஏதாவது பண்ணணும், பிஸ்னஸ் மாதிரி பண்ணணும்னு நான் யோசிச்சுட்டு நடந்தப்போ தான் EDI மூலம் ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. கஞ்சி வகையில் நிறைய வகை பண்ணுறேன். இப்போ 4 வகை கொண்டு வந்திருக்கேன். கருப்பு கவுனி கஞ்சி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், சிவப்பரிசி கஞ்சி, 4 வகை இப்போ கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து பாசி பயரில் எப்படி புட்டு பண்ணுறீங்க அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமாக கேட்டாங்க. அதையும் காலைல கொண்டு வந்து எல்லாரும் கொடுத்து எல்லாரும் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் தினை புட்டு பண்ணுறேன், ராகி.
நான் அரிசி புட்டு, ராகி புட்டு, சிறுதானிய புட்டு, இந்த மாதிரி நிறைய கார்ன்ஃப்ளவர் புட்டு கூட நான் பார்த்துருக்கேன் கடையில். ஆனால் பாசி பயிரில் புட்டு பண்ணுறது இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். சும்மா அப்படியே தண்ணி தெளித்து பரட்டிட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் ஆண்டாள் ஆழ்வார்சாமி. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு வரோம். அந்த 25வது வருஷத்தை ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் வர்ற தொழில் முனைவர்களோட ஒரு செலிப்ரேஷன் தான் இங்கே. ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல் கொண்டாடுற மாதிரி தான் கொண்டாடிட்டு இருக்கோம். அப்படி அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 9வது பேட்ச் நடந்துட்டுருக்கு. இந்த 9வது பேட்சில் இன்னைக்கு யார் வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா sandya வந்திருக்காங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி இங்கே பேச போகிறாங்க, நம்ம கேட்கலாங்க.
என் பேர் sandya, நான் மதுரையிலேருந்து வர்றேன். என்னோடய ப்ராடக்ட் பேர் வந்து natural food, Sandhya natural food. என்னோடய ஹஸ்பண்ட் பிஸ்னஸ் பண்ணுறாரு. எனக்கு 2 பசங்க இருக்காங்க. நான் இந்த பிஸ்னஸுக்குள்ளே வர ஆரம்பித்து இப்போ ஒரு 6 மாதமாக தான். இந்த பிஸ்னஸ்க்குள்ளே வர காரணம் எங்கள் அப்பா. அவர் ஒரு 8 மாதத்துக்கு முந்தைய இறந்து போயிட்டார். அவர் இறந்தது கேன்சர்னால. எங்கள் அப்பா இறந்து என்னால் தாங்கவே முடியல. அவர் என்ன சொல்கிறது, மேரேஜை பண்ணி கொடுத்த 20 வருஷத்துலேயும் அவர் ஒரு நாள் கூட என்னை கூப்பிடாமல் இருந்ததே இல்லை. அவர் கூப்பிடாமல் இருக்காருன்னா எனக்கு அவருக்கு முடியலை அப்படின்னா என்னை கூப்பிட மாட்டார். அப்போ நான் தெரிஞ்சுக்கலாம் அவருக்கு ஏதோ முடியலை, நம்ம கூப்பிடணும் அப்படி. அப்போ திடீர்னு அவர் இப்படி 10 நாள் ஆஸ்பத்திரியில் நான் அவரோட ஓடினேன். அதாவது கேரளாவில் தான் நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம். அப்போ எங்கள் ஹஸ்பண்டுக்கு பாச தெரியாது. நான் தான் வெளியில் டாக்டர் பார்க்க, அவருக்கு 2 காலுமே வீங்கிருச்சு. அப்போ எங்கேயுமே நடமாட முடியாது. எல்லா டாக்டர் வந்து அவர் அங்கே தான் பார்க்கணும். அப்போ போய் எல்லா டாக்டரும் என்ன தான் போய் பார்க்க சொன்னாங்க. அப்போ எனக்கு யார்கிட்ட எப்படி பேசணும் என்னன்னு ஒன்றுமே தெரியாது. அப்போ அந்த 10 நாள் எங்கள் அப்பா என்னை பழக்கி கொடுத்துட்டு தான் போயிருக்காரு. இப்போ நான் யார்கிட்ட வேணாலும் என்னோடய ப்ராடக்ட்டை சொல்ல முடியும், அதை போய் விற்க முடியும் என்னால். இப்போ நான் எல்லாமே ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாமே சிறுதானியத்தில் பாரம்பரிய அரிசியில் பண்ணுறேன்.
எங்கள் அப்பா கேன்சர்னால இறந்தனால எனக்கு, அதாவது வீட்டுக்குள்ளே இருந்த எனக்கு வெளி உலகத்தை காமிச்சிருக்காதுன்னு நான் சொல்லுவேன். அந்த 10 நாளில், அந்த 10 நாளுக்கு அப்புறம் எனக்கு என்ன தோணுச்சு, அவர் இறந்த பிறகு ஒரு 2 மாதம் வீட்டுக்குள்ளே இருந்து எனக்கு அது இருக்க முடியலை. அதுக்கப்புறம் நம்ம என்ன மாதிரி பண்ணணும், நம்ம ஃபேமிலியை ஹெல்த்தியாக வச்சுக்கிறணும், வெளி உலகத்துலேயே நமக்கு ஏதாவது பண்ணணும், பிஸ்னஸ் மாதிரி பண்ணணும்னு நான் யோசிச்சுட்டு நடந்தப்போ தான் EDI மூலம் ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. அது எனக்கு தெரியாத ஒரு இடத்துல பயிற்சி கொடுத்தாங்க. அதையும் நான் தேடி போய் 2 பஸ்ஸு மாதிரி போய் கற்றுக்கிட்டேன். ஒரு மாதம் கற்றுக்கிட்டேன். அதனால நிறைய எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. அதனால நிறைய ஸ்நாக்ஸ்லேருந்து, சிறுதானியத்தில் ஸ்நாக்ஸ்லேருந்து பாரம்பரிய அரிசியில் எல்லா வகையிலையும் பண்ண ஆரம்பித்தேன். பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அப்போ எல்லாருமே பண்ணுறாங்க, அப்போ நம்ம அதில் என்ன புதுசாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் மக்காச்சோளத்தில் வந்து புட்டு மாவு செய்யலாம், பாசி பயரில் வந்து புட்டு மாவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தினை மாவில் புட்டு மாவு பண்ணலாம் அப்படின்னு புதுசு புதுசாக நம்ம என்ன பண்ணலாம், நம்மளும் ஹெல்த்தியாக இருந்துட்டு நம்ம பிஸ்னஸ்லேயும் ஒரு ஹெல்த்தினஸ் இருக்கணும், வெளியில் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி அப்படின்னு நான் வந்தேன். வெளியில் என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய குழந்தைகளும் எனக்கு பின்னாடி இருந்து ரொம்ப என்னை புஷ் பண்ணாங்க. நீ பண்ணுமா, உன்னால் முடியும் முடியும் அப்படின்னு. என் பசங்களும் என்னோடய காசு எல்லாமே என்னோடய ஹஸ்பண்டு தான், நீ பண்ணுமா உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி என்னை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்தார். இவ்வளோ தூரத்துக்கு இங்கே வந்திருக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே எனக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நான் இப்போ ஒரு 4 பேர்கிட்ட ஒரு 100 பேர் நின்னாலும் பேச முடியும். ஆனால் என்ன எங்கள் அப்பா சொன்னால் என்னால் பேச முடியாது. அதுதான் எனக்கு டக்குன்னு தாங்க முடியாமல் டக்கானது, வேறு ஒன்றும் இல்லை. கஞ்சி வகையில் நிறைய வகை பண்ணுறேன். இப்போ 4 வகை கொண்டு வந்திருக்கேன். கருப்பு கவுனி கஞ்சி, அப்புறம் மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், சிவப்பரிசி கஞ்சி, 4 வகை இப்போ கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. மக்காச்சோள புட்டு இன்னைக்கு காலைல கூட எல்லோரும் கொடுத்தேன், எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது வெளியிலே நான் கொடுத்துட்ருக்கேன், நல்லா போகுது, எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க, எனக்கும் பிடிச்சிருக்கு. அப்புறம் வந்து பாசி பயரில் எப்படி புட்டு பண்ணுறீங்க அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமாக கேட்டாங்க. அது நல்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த புட்டு, பாசி பயறு புட்டு. அதையும் காலைல கொண்டு வந்து எல்லோரும் கொடுத்தேன், எல்லோரும் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் தினை புட்டு பண்ணுறேன், ராகி எல்லாத்துலேயுமே புட்டு பண்ணுறேன். இது ரெண்டும் நல்லா போகுது. இப்போ இனிமேலும் அடுத்த லெவல் இன்னும் என்னென்ன பண்ணணும், புதுசு புதுசாக பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்னும் 4 பேரை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு இங்கே வந்தேன். இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்குமே நன்றி.
sandya வந்து மிக சிறப்பாக பேசினாங்க. நான் எப்போவுமே எல்லா பேட்ச்லேயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டோரி சொல்லுவாங்க. அவங்களுக்கு நான் சொல்ல வர்றது ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு முடிவில் இருந்து தான் ஒரு ஆரம்பம் இருக்கும்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா வந்து இறந்துட்டாங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பேசும்போது அவங்களுக்கு ரொம்ப அழுக வந்தது. அப்புறம் அதெல்லாம் வேண்டாம், கொஞ்ச நேரம் அழுதுட்டு வந்து பேசுங்கன்னு சொன்னேன். அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து மிக சிறப்பாக பேசுனீங்க. எப்போவுமே ஒரு முடிவு தான் ஒரு ஆரம்பத்துக்கு வழி கொடுக்கும் இல்லைங்களா? இப்போ நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகாதவங்க உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு 10 நாள் நீங்கள் ஹாஸ்பிட்டலாக போனதுனால வெளி உலகத்தை பார்த்து நம்மளும் இது மாதிரி பண்ணணும்னு சொல்லி வந்திருக்கீங்க இல்லையா? உண்மையிலேயே உங்கள் ப்ராடக்ட் எல்லாம் சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கல்யாணம் ஆகி 20 வருஷம் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு 20 வருஷத்துக்கு அப்புறம் முளைச்சு வந்திருக்காங்க பாருங்க, எவ்வளோ சிறப்பான ஒரு விஷயம். அப்புறம் அவங்க சொன்னதில் நிஜமாவே இந்த பாசி பயிறு புட்டு நான் இன்னைக்கு தாங்க நான் கேள்விப்படுறேன். நீங்கள் யாராவது கேள்விப்பட்டிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். பாசிப்பயிறு புட்டு இன்றைக்கி தான் நான் கேள்விப்படுறேன். அரிசி புட்டு, ராகி புட்டு, சிறுதானிய புட்டு, இந்த மாதிரி நிறைய கார்ன்ஃப்ளவர் புட்டு கூட நான் பார்த்துருக்கேன் கடையில். ஆனால் பாசி பயிரில் புட்டு பண்ணுறது இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். நான் இது வாங்கிக்கிறேம்மா. சும்மா அப்படியே தண்ணி தெளித்து பரட்டிட்டு
புட்டு மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு ஆவி ஏற்றி சாப்பிடு. ம்.
ஆவி வச்சுட்டு சாப்பிட்றலாம்.
சர்க்கரை போட்டு போட்டு சாப்பிடு.
சர்க்கரை தேங்காயெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். மிக சிறப்பு. இதை நான் வாங்கி சாப்பிட்டு பார்க்குறேன். உங்களுக்கும் தேவைப்பட்டா இவங்கக்கிட்ட கஞ்சி மிக்ஸ் பண்ணுறாங்க, புட்டு மாவெல்லாம் பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கிங்க. நன்றிங்க.